வாழ்க வளமுடன். எந்த சூழ்நிலையிலும் சினம் ஒருவனை அணுகவில்லையானால் அவன் ஞானம் பெற்றுவிட்டான் என்று கொள்ளலாம். இது ஒரு அடிப்படை விதின்னு வச்சுங்களேன். ஒருத்தர் முழுசா ஞானம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவங்க எந்த சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு கோபமே வராது. அப்ப வந்து அவங்க ஞானத்தை அடைஞ்சிட்டாங்க, அதாவது அவர்கள் ஞானம் பெற்று விட்டார்கள். அந்த ஞானத்தை அடுத்தடுத்த நிலைக்கு அவங்க கொண்டு போகணும். அதுதான் வந்து முக்கியமான விஷயம். அதாவது ஞானத்தை அடைந்து விட்டான், பெற்று விட்டான் என்பதுனா, நம்ம கிட்ட ஒரு பெரிய லேப்டாப் வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். வாங்கிட்டதுனாலே நம்மளுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா எல்லாமே தெரிஞ்சிடணும்னு அவசியம் இல்லை. அதை யூஸ் பண்ணி நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம முன்னேறணும். அதே போல ஞானத்தை பெற்று விடலாம். பெற்றுவிட்டு அந்த அடுத்த நிலையான இயற்கையையும் இறைநிலையையும் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். நான் எதுக்காக அப்படி சொல்றேன்னா, சினமிறக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமிறக்க கல்லார்க்கு வாயேன் பராமரமேன்னு நம்ம சித்தர் பாடல்களை நம்ம கேட்டிருக்கோம். அப்ப மனம் இறக்க வேண்டும், அதாவது மனோலயம் வந்து ஆரம்பத்துல இருக்கணும். அதே சமயத்துல கடைசி கட்டத்துல மனோ நாசம் வேணும்னு சொல்லுவாங்க. மனதை வந்து முழுமையாக இறக்க வேண்டும். அப்போதான் வந்து இறைநிலையை அடையலாம் என்பதை பல சித்தர் பாடல்கள்ல சொல்லியிருக்காங்க. ஆனா மகரிஷி சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் ஞானத்தை பெற்று விட்டார், அவருக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா அதுக்கு வந்து எந்த சூழ்நிலையிலும் அவர் கோபம் அடையாம இருந்தாருன்னா அவருக்கு ஞானம் கிடைச்சிடுச்சுன்னு சொல்லலாம். சரிங்களா? நம்ம கிடைச்சி பெற்று விட்டான் என்பதற்கும் அடைந்து விட்டான் என்பதற்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நன்றி, வாழ்க வளமுடன்.